பொதுவாக நாங்கள் வந்து சித்த மருத்துவத்தில் எண்ணெய், வெண்ணெய், நெய் எல்லாமே உடலினுடைய நெய்ப்பு தன்மைக்கு நல்லதுங்கிறோம். சைனோவியல் அந்த ஃப்ளூயிடு நல்லா இருக்கிறதுக்கு, எலாஸ்டிசிட்டி நல்லா இருக்கிறதுக்கெலாம், முதல் டிஸ்க் ட்ரைனஸ்லாம் வராமல் இருக்கிறதுக்கெலாம் நல்லதுங்கிறோம்.
பெரும்பாலானவங்களுக்கு நெய் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் அப்படிப்பட்ட நெய் இப்போ ரீசெண்டாக நெய் சாப்பிட்டா ஹார்ட் அட்டாக் வந்துடும் அப்படிங்கிறனால நிறைய பேர் பயந்து ஓடிட்டு இருக்காங்க. இது உண்மையாக என்ன விஷயம்னு பார்த்துருவோம். நெய்யில் அதிகமாக சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறை கொழுப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இது வந்து ரத்தத்தில் LDL cholesterol அதிகம் பண்ணலாம், இதனால் உங்களுக்கு ஹார்ட் அட்டாக்லாம் அதிகமாயிடலாம் அப்படின்னு சமீபத்தில் ஒரு கடந்த 20-30 வருடங்களாக நம்ம சொல்லப்பட்டு வரதுனால நிறைய பேர் இந்த மாதிரி நெய்யெல்லாம் வந்து பயன்படுத்துறதை குறைச்சிட்டு அதுக்கு பதிலாக ரிஃபைன்டு எண்ணெய்களை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ சமீபத்தில் ஈவன் இந்த செக்கு எண்ணெய்கள்லாம் பயன்படுத்தினா கூட மறுபடியும் நெய் போட்டுங்கன்னு சொன்னால் எல்லாருமே ஒரு நிமிஷம் யோசிக்க தான் வந்து பார்க்குறாங்க. ஸோ உண்மையாக இது ஆபத்தாக பார்த்துருவோம். நெய்யோட ஃபேட்டி ஆசிட் காம்போசிஷன் எடுத்துக்கணுங்க. நெய்யோட கொழுப்பில் 30% மோனோ அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆரோக்கியமான அந்த ஆலிவ் ஆயில் அதெல்லாம் சூப்பராக ஓன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கொழுப்பு தான் இருக்குது. சரிங்களா? எல்லாமே சேச்சுரேட்டட் ஃபேட் கிடையாது. ஒரு 60% தான் சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட். இந்த 60% வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனையான சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் அப்படின்னு சொல்றது இந்த பால்மெட்டிக் ஆசிட்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு 30-40% கூட கிடையாது. இன்ஃபேக்ட் பால்மெட்டிக் ஆசிட் அதெல்லாம் வந்து ஒரு 30% கம்மியாக தான் இருக்குது. ஆனால் நெய்யில் நல்ல சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் ரெண்டு இருக்குங்க. ஷார்ட் செயின் ஃபேட்டி ஆசிட்னு சொல்லுவோம். அதில் மெயினாக புட்டிரிக் ஆசிட் அப்படின்னு ஒரு விஷயம் நெய்யில் இருக்குது. இந்த புட்டிரிக் ஆசிட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கட் ஹெல்த், நம்மளுடைய குடலோட ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்லது. நீங்கள் சாப்பிடலனாலும் நம்மளுடைய நிறைய நார்ச்சத்து உணவுகளை நம்ம வயிற்றில் இருக்கிற நல்ல பாக்டீரியாக்களை ப்ராசஸ் பண்ணி இந்த புட்டிரிக் ஆசிடை உருவாக்கும். இது வந்து டைரெக்டாக நம்மளுடைய நிறைய விஷயங்களுக்கு உதவி பண்ணுது. IBS இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு மிகவும் ஆரோக்கியமானது. அதனால தான் நிறைய வயிறு உபாதைகள் இருக்கிறவங்க நெய் அதிகமாக சேர்த்திக்க சொல்லி அந்த காலத்திலலாம் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு காரணம் இந்த புட்ரிக் ஆசிட் தான். அதே மாதிரி மீடியம் செயின் ஃபேட்டி ஆசிட்னு சொல்லுவாங்க. அந்த வகையான காம்பவுண்ட்ஸும் உங்களுக்கு நெய்யில் வந்து ஒரு 10% மேலே உண்டு. இதுவும் வந்து உங்களுக்கு கொலஸ்ட்ராலை பெருசாக அதிகம் பண்ணாது. இன்ஃபேக்ட் HDLங்கிற நல்ல கொலஸ்ட்ரால் அதிகம் பண்ணும். இந்த புட்ரிக் ஆசிட் வந்து LDL கொலஸ்ட்ராலை குறைக்க கூட செய்யும். ஸோ இது ரெண்டும் ஒரு 15% கணிசமான அளவில் இருக்கிறதுனால இந்த நீங்கள் நெய்யை வந்து டால்டா வனஸ்பதி மாதிரியான நிறை கொழுப்புகள் சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸோட கம்பேர் பண்ணி எல்லாம் ஒன்று தாங்க, ஒரே குட்டையில் ஒரு மட்டை அப்படின்னு நீங்கள் சொல்லவே முடியாது. இதோட லெவல் வேற, இதோட ப்ரொஃபைல் வேற. சிறிய அளவில் LDL cholesterol அதிகம் பண்ணாலும் மற்ற பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்கிறதுனால தாராளமாக நீங்கள் 2லேருந்து 4 ஸ்பூன் நெய் எல்லாருமே தாராளமாக சேர்த்திக்கலாம். எக்ஸப்ட் உங்களுக்கு ஃபெமிலியல் ஹைப்பர் கொலஸ்ட்ராலீமியான்னு ஒரு வியாதி, அதிக அளவில் LDL cholesterol இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் மட்டும் நீங்கள் நெய்யை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம், அல்லது ரொம்ப அதிக அளவு இருந்தால் தவிர்த்துக்கலாம். மற்றவங்க எல்லாம் மிதமான லெவலில் யூஸ் பண்ணுறதுல எந்த விதமான தவறும் கிடையாதுங்க.